கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் நூற்றி முப்பத்தி இரண்டு. இந்த திருப்பாடலை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். இதில் மொத்தம் பதினெட்டு வசனங்கள் உள்ளது. முதல் பகுதியாக ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களும், இரண்டாம் பகுதியாக ஆறு முதல் எட்டு வரை உள்ள வசனங்களும், மூன்றாம் பகுதியாக பதினொன்று முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்களையும் நாம் பார்க்கலாம். இந்த மூன்று பகுதியிலும் சொல்கிற பாடம் என்ன என்று பார்க்கிற போது, முதல் பகுதியிலே தாவீது அரசருடைய விருப்பம் என்ன என்பதை விளக்கமாக நாம் பார்க்கலாம். இரண்டாம் பகுதியிலே ஆண்டவரின் பிரசன்னத்தை தாங்கி இருக்கிற பொருட்களோ அவருடைய ஆலயமோ, அந்த ஆலயத்திற்கு செல்கிற போதோ அந்த பொருட்களை தொடுகின்ற போதோ நமது மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி எடுத்து கூறுகிறது இரண்டாம் பகுதி. மூன்றாம் பகுதியிலே ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய வாக்குறுதி என்னவாக இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது மூன்றாம் பகுதி. பிரியமானவர்களே, முதல் பகுதியிலே முழுக்க முழுக்க நாம் பார்க்கிறோம் தாவீது அரசருடைய வாழ்வு. தாவீது அரசர் கடவுளால் திருப்பொழிவு செய்யப்படுகிறார். கடவுளுக்கென்று தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்தாலும், இதோ இக்கட்டான நேரத்திலே ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார், துன்பமான நேரங்களிலே ஆண்டவர் துணை புரிந்தார் என்று சொல்லி அவர் அனுபவித்தார். எனவே தான் ஆண்டவருக்கென்று ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் நினைக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தொடக்க நூல் புத்தகத்திலே நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே பார்க்கிறோம் இரண்டு மூன்று வசனங்களிலே தாவீது அரசர் சொல்கிற வார்த்தை, யாக்கோப்பின் வல்லவரான கடவுளுக்கு நான் பொருத்தனைகளை செய்திருக்கிறேன், அவருக்கு ஒரு உறைவிடத்தை கட்ட நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, ஆண்டவருக்கு நான் நல்லதொரு ஆலயம் கட்டுகின்ற போதுதான் நான் உறங்குவேன், தூங்குவேன், என்னுடைய இமைகளை மூடிக்கொள்வேன் என்று அவர் கூறுகிறார். ஆண்டவருக்கு என்று ஆலயத்தை கட்டவில்லை என்றால் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன், எந்த ஒரு அறைக்குள் நான் நுழைய மாட்டேன் என்று ஆணித்தரமாக கூறுகிறார். இதுதான் மனிதனாக இருக்கிற தாவீது அரசருடைய விருப்பமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இதைத்தான் முதல் பகுதியிலே நாம் பார்க்கிறோம். இரண்டாம் பகுதியிலே திருப்பேழை, ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழை எங்கே இருக்கிறது? எப்ராத்தா நகரிலே இருக்கிறது என்பதை கேள்விப்பட்டவுடனே அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை தாங்கி இருக்கிற அந்த பேழையை ஒரு சாதாரணமாக அவர்கள் தூக்கி வரவில்லை. மாறாக ஆர்ப்பரிப்போடு புகழ் பாக்களை பாடிக்கொண்டு நீதியின் ஆடைகளை அணிந்தவர்களாக அந்த திருப்பேழையை ஏந்தி அவர்கள் வருகிறார்கள். அந்த நேரத்திலே ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆடி பாடி ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் இரண்டாம் பகுதியினுடைய விளக்கமாக அமைந்து இருக்கிறது பிரியமானவர்களே. மூன்றாம் பகுதி முழுவதுமாக நாம் பார்க்கலாம்.
ஆண்டவருடைய விருப்பம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆண்டவருடைய திருக்கோவில் தாவீது அரசர் கட்டுவாரா அல்லது வேறு யாராவது கட்டுவாரா என்பதற்கு இரண்டு சாமுவேல் புத்தகத்திலே ஏழாம் அதிகாரம் இறைவசனங்கள் பன்னிரண்டு முதல் பதினாறு வரை உள்ள பகுதியிலே பார்க்கலாம். இறைவாக்கினர் நாத்தான் வழியாக தாவீது அரசருக்கு அற்புதமான ஒரு விளக்கத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இதோ எனது இல்லத்தை நீர் கட்டப்போவதில்லை, மாறாக உன் வழி தொண்டர் வழியாக ஒருவர் கட்ட இருக்கிறார் என்று தெல்ல தெளிவாக எடுத்து கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஆண்டவர் சீயோனை தேர்வு செய்திருக்கிறார், தேர்ந்தெடுத்திருக்கிறார். அங்கேதான் ஆண்டவர் இளைப்பாறுவார் என்று மிகவும் விளக்கமாக எடுத்து கூறுகிறது. மேலுமாக பார்க்கலாம், எந்த மனிதர் கடவுளால் தேர்வு செய்யப்படுகிறாரோ அவர்கள் அனைவரும் கடவுளுடைய கட்டளை கடைபிடித்து வாழ்கின்ற போது மட்டும்தான் ஆண்டவருடைய இறை அருளை பெற முடியும். ஆண்டவர் தருகின்ற அந்த உணவை தாராளமாக உண்ண முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. மேலுமாக இந்த கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதருடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆண்டவர் அவரை திருப்பொழிவு செய்வார், அவருக்கு பரிசாக ஒளி விளக்கையும் கொடுப்பார். ஆண்டவருடைய உறைவிடத்திற்குள் செல்கின்ற குருக்கள் ஒவ்வொருவரும் மீட்பின் ஆடையை அணிவார்கள், அன்பர்கள் அனைவரும் மகிழ்ந்து ஆடி பாடுவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே தெல்ல தெளிவாக ஒரு வாக்குறுதியாக கொடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். கடவுளுடைய ஆலயத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். எந்த மனநிலையில் சென்று கொண்டிருக்கிறோம்? நமது விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் செல்கிறோமா, அல்லது கடவுள் தருகின்ற அந்த வாக்குறுதியை நாம் நமது வாழ்விலே உணர்ந்து கொண்டிருக்கிறோமா? கடவுள் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, எனது ஆலயத்துக்கு வருகிற ஒவ்வொரு மக்களும் கீழ்ப்படிதலோடு அவர் தந்திருக்கின்ற கட்டளை கடைபிடிக்கின்ற நல்ல மனிதர்களாக வாழ்பவர்கள் அனைவரும் தானே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய பிரசன்னத்தை தாங்கி இருக்கிற பொருட்களாக இருக்கலாம், அவருடைய இல்லமாக இருக்கலாம், அந்த இடத்திற்கு செல்கிற போது நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடு செல்வோம். ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே செல்வோம். அப்பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்விலும் நம்முடைய செயலிலும் என்னாலும் உணர இந்த நேரத்திலே இந்த திருப்பாடல் வழியாக நாம் மன்றாடுவோம். எங்களை ஒவ்வொரு நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இது இந்த அருமையான வேலைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது திருக்கோவிலின் வாழ்த்து என்ற தலைப்பின் கீழாக நாங்கள் ஒவ்வொருவரும் தியானித்திருக்கிறோம். உமது பிரசன்னத்தை தாங்கி இருக்கிற பொருட்களோ, உமது பிரசன்னத்தில் உணர்கின்ற அந்த ஆலயத்திலோ நாங்கள் வருகிற போது உம்மை புகழ்ந்து பாடிக்கொண்டு வர வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறோம். மேலுமாக மனித விருப்பத்திற்கு போல நாங்கள் வாழாமல் உமது வாக்குறுதி என்ன என்பதை முழுமையாக தெரிந்தவர்களாக உமது கட்டளைகளை கடைபிடித்து கீழ்ப்படியக்கூடிய நல்ல மனிதர்களாக எந்நாளும் வாழ்ந்து உமது மீட்பின் ஆடையை அணிய எங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவீராக. இந்த மன்றாட்டுகளெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.